ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளித்தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தின் முதல் பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நடத்துகிற தேவன், வழி நடத்துகிற தேவன். பாதை தெரியாமல் இருக்கும் பொழுது பாதை இதுவே என்று சொல்லி நமக்கு ஸ்தோத்திரம் வழி காண்பிக்கிற நல்ல ஒரு தெய்வம் நாம் ஆராதிக்கிற ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எப்படி சமுத்திரத்துல கப்பல்களுக்கும் போகிறதான சின்ன சின்ன தோணிக்கள், போட்டுக்கள் இவைகளுக்கெல்லாம் கரை தெரிவதற்காக, துறைமுகங்கள் தெரிவதற்காக ஒரு கலங்கரை விளக்கத்தை வைத்து இப்படித்தான் நீங்கள் வர வேண்டும், இதுதான் நீங்கள் வர வேண்டிய கரை, நீங்கள் வந்து சேர வேண்டிய இடம் என்று அந்த கலங்கரை விளக்கம் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுகிறதோ, திசையே தெரியாது, திசையே கிடையாது, ரூட்டே கிடையாது. அந்த சமுத்திரத்துல அவர்கள் எங்கு போவதென்று தெரியாமல் சுற்றிலும் சமுத்திரம், சுற்றிலும் தண்ணீர், எங்கு பார்த்தாலும் எந்த பில்டிங், எந்த மரங்கள் எதுவும் தெரியாது. அப்படி நடுக்கடலில் தத்தளிக்கிற மீனவர்களை கூட சரியான கரைக்கு, துறைமுகத்துக்கு கொண்டு வருவதற்கு ஒரு கலங்கரை விளக்கம் அது தன்னுடைய பணியை செம்மையாய் செய்து அவர்களை கரை சேர்க்கிறதை போலதான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்துகிறாரா, நம்மை கரை சேர்க்கிறார். போக வேண்டிய பாதைகளுக்கு நம்மை நடத்துகிறார், போக வேண்டிய உயரங்களுக்கு நடத்துகிறார், போக வேண்டிய உச்சங்களுக்கு நடத்துகிறார். ஆமென். நாம் எந்த உயரங்களுக்கு போக வேண்டும், நமக்கான ஸ்தானம் என்ன, நமக்கான மேன்மை என்ன, கர்த்தர் நமக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறதான அந்த உயரங்கள் கர்த்தரே நம்மை நடத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எப்படி நடத்துகிறாரா? ஒரு நாள் நடத்தி ஒரு நாள் அவர் டயர்டாகிற தேவன் அல்ல, ஒரு நாள் நடத்தி ஒரு நாள் விடுகிற தேவனும் அல்ல, நித்தமும் நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒன்ஸ் ஆண்டவருடைய கரத்தை நாம் பிடித்துக் கொள்வோமானால், ஒரு முறை நம்முடைய இருதயத்தை தேவனுக்கென்று நாம் விட்டு கொடுத்து அர்ப்பணிப்போமானால் அந்த தேவன் கடைசி மட்டும் நம்மை நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார் என்று வேதத்தில் வாசிக்கிற பிரகாரம் கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி வறட்சியான பாதைகள் காலங்கள் வரும் பொழுது அந்த வறட்சியில் உன்னையும் ஆண்டவர் வறண்டு போக விடாமல் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை எல்லாம் நின்னமுள்ளதாக்குவார். இந்த வார்த்தையை அப்படியே பெற்றுக்கொள்ளுங்க. இந்த வார்த்தையை அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. உங்க ஆத்துமாவுல ஒரு திருப்தி, உங்க எலும்புகளை கர்த்தர் பலனுள்ள எலும்புகளாய், அமேன், ஸ்ட்ராங்கான எலும்புகளாய் கர்த்தர் மாற்றுவார். ஆமென். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிச்சயம் உங்கள் சிரசு மீது என் சிரசு மீது இருக்கும் பொழுது நம்மை அது உரிய உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும். கர்த்தர் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நித்தமும் நடத்துகிற தேவனுடைய கரத்தை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அனுபவிக்க எங்கள் தேவநீர் உதவி செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள்ள தாழ்த்துகிறோம். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.